Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தீக்குளித்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். குடும்ப பிரச்சினை காரணமாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளிக்க வந்த பெண் தீக்குளித்தார். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சுரேஷ்குமார். சுரேஷ்குமார், தீக்குளித்த பெண் உயிரிழந்திருக்கின்றார், என்ன நிலவரங்களாக இருக்கின்றன?
அதாவது திருப்பூர் மாவட்டம் உடுமலையைச் சேர்ந்த தனியார் பள்ளி ஓவிய ஆசிரியர் பிரபாகரன் என்பவரின் மனைவி கௌசல்யா குடும்ப பிரச்சனை காரணமாக நேற்று மாலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றிக் கொண்டு தீ வைத்துக் கொண்டார். அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் உடனடியாக அவரை மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தாங்க. அவர் மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி ஓடினார். இதனால் அவரை மீட்பதற்கு கொஞ்ச நேரம் ஆகிவிட்டது. இதனால் 80% தீக்காயங்களுடன் அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி கௌசல்யா சற்று முன்பாக சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வீரபாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குடும்ப பிரச்சனை காரணமாக தீ வைத்து மண்ணெண்ணெய் ஊற்றி தீ குளித்து தற்சமயம் உயிரிழந்துள்ள கௌசல்யாவுடைய கணவரிடமும் விசாரணை மேற்கொள்ள இருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாலை நேரத்தில் மக்கள் அதிகம் வரும் இடத்தில் பெண் ஒருவர் தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டு உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.